தமிழ் என்று சங்கே முழங்கும். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டேன் என்று பாரதிதாசனுடைய அற்புதமான அந்த பொன்னான வரி என்றாவது ஒரு நாள் இந்த பைந்தமிழ் நாட்டிலே அந்த கனவு நிறைவேற வேண்டும் என்று கூறி அற்புதமான இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் முதற்கனி நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே பேசுறாங்க, புத்தகத்தை பற்றி சரியாக குறிப்பிடவில்லை. ஏன்னா அம்மா ரேணுகா அம்மா அவர்கள் புத்தகத்தை பற்றி முழுக்க முழுக்க சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் 3 முறை படிச்சிட்டேன். ஏற்கனவே இந்த நூலை நான் வாங்கி ஒரு 3 நாட்களாக 3 முறை நான் படிச்சிட்டேன். இந்த புத்தகத்தினுடைய எல்லாரும் சொல்லாத விஷயத்தை நான் சொல்ல வரேன். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோரும் கொடுங்கடலால் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி அப்படின்னு யார் பாடியிருக்கா அப்படின்னா நம்ம பாண்டிய மன்னனை இன்னொரு மன்னன் பாடியிருக்கிறான். சிலப்பதிகாரத்தில் யார் பாடியிருக்கா? இன்னொரு மன்னன் யாரு? சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி இளங்கோவடிகள் பாடியிருக்கான். பாருங்க, பாண்டிய மன்னனுடைய சிறப்பை, நம்ம பாண்டிய மன்னனுடைய, நம்ம பல்லருடைய, நம்ம மன்னர்களுடைய சிறப்பை சேர மன்னன் பாடியிருக்கிறான். இந்த பாட்டுக்கும் இந்த இங்க நடக்கக்கூடியதுக்கு என்னையா தொடர்பு நீங்க கேட்கலாம். இங்கதான் பாயிண்ட் வருது. இந்த பாட்டுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பஃறுளி ஆற்றை வெட்டியவன் வடிவம்பலம் என்று சொல்லக்கூடிய நிலந்தரு திருவியல் பாண்டியன் அல்லது நெடியோன் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் கோட் பண்ணி காமிச்சிருக்காங்க அம்மா அவர்கள். இந்த நெடியோன் என்ற பாண்டிய மன்னனை அப்படியே அடிக்கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டுக்கு இங்க என்ன விஷயம்? அதாவது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கடலும் கொடுங்கடலால் கொல்ல வடதிசை கங்கையும் யமுனையும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவ வாணி. இதுல என்னப்பா அப்படின்னா, அதாவது லெமுரியா கண்டம் என்று சொல்லக்கூடிய குமரி கண்டத்தில், குமரி கண்டம் வந்து கடல் கோளால் அழிக்கப்படுகிறது. பிறகு என்ன செய்யறான் பாண்டிய மன்னன்? அதான் நெடியோன், நம்மாள் மூத்தாளு. அவன் தான் என்ன செய்யறான்னா அப்படியே போய் எங்க இமயமலையிலிருந்து குமரி வரைக்கும் நம்ம தமிழர்களை, தமிழர்னா குறிப்பா பல்லர்களை, குறிப்பா தேவேந்திரர்களை இந்தியா முழுவதும் வாழ வச்சான். இன்னும் பாத்துங்க, அந்த ஒரு சான்றுக்கு தான் வர்றேன். இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க. ஐயா எல்லாரும் சொல்லுவாங்க, டாக்டர் அம்பேத்கர் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு? இந்திய தேசம் யாருக்காவது சொந்தம் என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய நாகர் இனம் என்று சொல்லக்கூடிய தமிழருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன சான்று வச்சிருக்க? இல்ல. இன்னைக்கு நம்ம போய் சொல்ல முடியுமா? இமயமலை முதல் நாங்கள் குமரி வரை தமிழை நாங்கள் ஆண்டா ஆண்டோம்னு என்ன ஆவணத்தை நீ வச்சிருப்ப? ஆனா இந்த புத்தகத்துல வச்சிருக்காங்க. நான் 3 முறை படித்ததனால் என்னால் கண்டுபிடிக்க முடிந்தது. இந்த புத்தகத்துல வச்சிருக்காங்க. என்ன விஷயம் தெரியுமா? எப்படி கண்டுபிடிப்பா? ஆவணம் இருக்கா? 60,000 கல்வெட்டை கர்நாடகத்துல மியூசியத்துல வச்சு மூடிட்டான். தமிழ் கல்வெட்டுகளை எடுக்க மாட்டான். ஏன்னா எல்லா இலக்கியங்களும் மல்லராகி மல்லர் மல்லர் மல்லர். நானே 50 ஆண்டுகள் கழிச்சுதான் மல்லர்ன்றதே தெரிந்து கொண்ட. நான் ஒரு தமிழ் ஆசிரியர், தமிழ் படித்தவன். இதோ பக்கத்தில் இருக்க யாதவர் கல்லூரி தான் படிச்சேன். ஆனால் என்னாலே 50 வயசுக்கு பின்னாடிதான் மதிப்புக்குரிய செந்தில் மல்லர் அவர்களின் மூலமாக நான் தெரிந்து கொண்டேன் மல்லர்னா யாரான்னு. அந்த அளவுக்கு மறைக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது நீங்க இமயமலை முதல் இங்க குமரி வரை நாங்கள் ஆண்டோம், தமிழை தான் ஆண்டோம். எப்படி நீ நிரூபிக்க போகிறார்? மல்லர் என்னும் தேவேந்திர குலரை நீங்கள் கையில் எடுக்காமல் தமிழருடைய வரலாற்றை எழுதவே முடியாது. ஏன் தெரியுமா? அழகா சொன்னாங்க அந்த புத்தகத்துல, 20 மாநிலத்தில், 20 மாநிலத்தில் இந்தியாவில இன்னைக்கு 20 மாநிலத்துல மல்லா, பல்லா, பள்ளி என்று 20 மாநிலத்துல நம்ம இனம் வாழ்கிறது புத்தகத்துல போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் அழகா நீங்க கை தட்டலாம். ஐயா, ஒரு நாளைக்கு 200 முறை நீங்க கை தட்டிங்கன்னா சக்கரை வியாதி வராது. இது சத்தியம். அதனால சும்மா அடிக்கடி கை தட்டுங்க, புரியுதுங்களா? அது மட்டுமல்ல, குறும்பா, குடும்பன், குறும்பி என்று சொல்லக்கூடிய பெயர், அதாவது என்று சொல்லக்கூடிய ஜாதி நம்மில் இருந்து போன ஜாதி. இந்த ஜாதிக்கெல்லாம் நம்ம தான் தலைமை. இது எத்தனை மாநிலத்தில் இருக்கு? 19 மாநிலத்தில் இருக்கிறது. ஆக இந்தியா யாருடைய நாடுங்க? சரிங்க, தமிழர் வாழ்ந்தாங்க. இன்றைக்கு நீ நிகழ்கால உண்மையான ஒரு நிகழ்காலத்துடைய ஆவணத்தை எப்படி கண்டுபிடிப்பார்? இந்த நூல்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த பல்லா, பள்ளி, அப்புறம் மல்லா, குடும்பா, குடும்பம் ஆகிய இந்த பெயர்கள்ல எல்லா மாநிலத்திலுமே பிசி லிஸ்ட்ல இருக்கான். நமக்கு பின்னாடி போன பூரா. ஆனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? பின்னாடி இருக்கிறோம். இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம்? நீங்க தமிழ்நாட்டுல இனிமேல் தமிழ் இலக்கியத்துல எவனாவது நான் வடவேங்கடம், அதை இமயமலை முதல் குமரி வரை வாழ்ந்தேன்னா இப்ப என்னடா காமிப்பேன்னா ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நம்ம சமூகம் என்ன சமூகத்து, நம்ம சமூகத்தினுடைய பேர் மல்லா, பல்லா, பள்ளி, பல்லன், குறும்பா, குடும்பா. இது ஏறத்தாழ 39 மாநிலத்தில் இருக்கிறது பெயர்.
இப்ப சொல்லலாம்ல ராஜா எந்த பக்கம். ஆனா பாருங்க, அப்ப சொல்லுவான், அப்ப நம்ம வேண்டாம், நாம தான் இந்த சமூகத்துக்கு மூத்தவன், நம்ம தான் எல்லாமே. குரங்குல இருந்துதான் அப்படிங்களா? ஆமா சார். நேரம் கருதி எவ்வளவு பேசலாம். ஆகையினால அற்புதமான வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.